இந்த படம் வந்து இது இது வரைக்கும் இவ்வளோ நிறைய வருஷத்துல இப்படி ஒரு வில்லேஜ்ல நடக்கிற ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி வரலன்ற ஒரு காத்திருப்புக்கு ஒரு பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் ஒரு பருத்தி வீரன், மைனா மாதிரியான ஒரு பாதிப்பை உங்க எல்லாருக்குமே கொடுக்கும். நல்ல
பேர் தான் எடுப்பாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். So thank you, thank you so much sir, always been supportive. And actor Sibi brother and Vishnu brother, thank you so much for coming. எனக்கு பழக்கம் கிடையாது, இங்கே தான் நான் பழகுனேன். ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. அதே மாதிரி அஹ், கூப்பிட்டதுக்காக வந்ததுக்கு. ஸ்டார் காஸ்ட் இல்லாத படங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்ற மாதிரியான நிலைமை இங்க இருக்கு. அதை நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு அதனால சொல்றேன். ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களை மாதிரி யங் டேலண்ட்ஸை ப்ரொமோட் பண்றதுக்கு. So thank you so much sir. ஏன்னா நிறைய நேரத்துல நான் வந்து இந்த அவங்க பார்க்கும்போது இது நான் காமெடி ரூபா வாங்கினேன்னு சொன்னாரு. நானும் தான் வந்து மொதல் சம்பளம் வாங்கியிருக்கேன் இந்த படத்துல. பட் இந்த படம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்திருக்கு. ஸோ அப்பப்போ அந்த ஆஹ் போட்ட அட்வான்ஸையும் பெட்ரோல் போடணும் கௌஷிக், ஆஹ் தப்பா எடுத்துக்காதீங்க கௌஷிக், நான் திரும்பி கொடுத்துறேன். அப்புறம் இங்க போன கௌஷிக், அங்க போன கௌஷிக்னு போட்டது எல்லாத்தையும்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி நான் இது வரைக்கும் ஒரு கன்செப்சுவல் ஷூட்டுன்னு நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. சார் வந்து ரொம்ப மாசமா ஹீரோயினை தேடி என்னுடைய ஃபோட்டோவை ரேண்டமாக பார்த்து தான் இது கிறிஸ்டினா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணியிருக்காரு, சூஸ் பண்ணதா சொன்னார். ஸோ thank you sir. அதுக்கு அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். Thanks to D O P Pragath and editor Lokesh. அவங்க அவங்களோட ஜாபை இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ அவங்களுடைய டேலண்ட்டை நல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும். தென் ரொம்ப நன்றி sir, music director sir N R Raghunandan. அவருடைய சாங்ஸை பிளேலிஸ்ட்ல கேட்டதுலேருந்து இப்போ அவர் கூட ஒர்க் பண்றது ரொம்ப பெருமையா இருக்கு. நீர் பறவையில இருந்தே நான் அவருடைய மிகப்பெரிய fan. So thank you so much. இந்த படம் வந்து இது இது வரைக்கும் இவ்வளோ நிறைய வருஷத்துல இப்படி ஒரு வில்லேஜ்ல நடக்கிற ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி வரலன்ற ஒரு காத்திருப்புக்கு ஒரு பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் ஒரு பருத்தி வீரன், மைனா மாதிரியான ஒரு பாதிப்பை உங்க எல்லாருக்குமே கொடுக்கும் நல்ல விதத்துல. ஆஹ் இதுல ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. பாக்குற எல்லா ஆண்மகன்களுக்குள்ளேயும் ஒரு கேள்வி அதை அந்த கருத்தை பார்க்கும்போது தோணும். அந்த அதுக்குரிய விடை என்னன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ படம் பாருங்க. நவம்பர் செவன்த் ரிலீஸ் ஆகுது. வந்திருக்கிற டிரெக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எல்லாத்துக்கும் thanks. Thank you so much. Kaushik Kaushik is very friendly. ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது அவரோட ஒர்க் பண்றதுக்கு. Thank you Kaushik, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் அஹ், ஊடக நண்பர்களுக்கும் ஆஹ் உலக தமிழர்களுக்கும் வணக்கம். ஆஹ் இங்க வரும்போது என் ஃபர்ஸ்ட் பயமே வந்து நம்மளை கரெக்டா இந்த படத்துல நடிச்சிருக்கோம்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்களா இல்லையான்றது தான். அதே மாதிரியே கரெக்டா நான் பிரதீபா அவங்க பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன். யாரோ பக்கத்துல நிற்கிறான்னு நினைச்சிட்டு விட்டு போயிட்டாங்க எல்லாரும். நாங்க தனியா தான் நின்றுட்டு இருந்தேன். சரி, அப்பவே நினைச்சேன், ஏதாவது கட் பண்ணிட்டு திரும்பி இந்த லுக்லேயே வந்துடலாமா இல்லை எப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் கரெக்டாக அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. என் பேர் கௌஷிக், நான் தான் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கேன். எல்லாருக்கும் நன்றி இங்க வந்ததுக்கு. அப்புறம் இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் அலெக்ஸ் பாண்டியன் சாருக்கும், அதுக்கு காரணமா இருந்த ஒரு முக்கிய காரணமா இருந்த நிக்கில் சாருக்கும் வணக்கம் and நன்றி. இது கண்டிப்பா நான் சொல்லியே ஆகணும். நிக்கில் சார் விடாம சொல்லிட்டேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கண்டிப்பா. ஆஹ் கும்பகோணத்திலே தங்கி பழகி அந்த ஆஹ் நான் வந்து என் பிறந்த ஊர் வந்து மயிலாடுதுறை தான். ஆஹ் அப்பாவோட ஊர் சென்னை, பட் நான் மயிலாடுதுறையில பிறந்தவன். ஸோ அதனால கும்பகோணம் வந்து ரொம்ப பக்கம் தான் எனக்கு. பட் நான் கும்பகோணம் ரொம்ப டிராவல் பண்ணதில்லை. ஸோ இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அருமையான மக்கள், எல்லாரும் அவ்வளோ வெல்கமிங்காக இருந்தாங்க. சினிமா எக்ஸ்பீரியன்ஸை விட அங்கே பழகுன மக்களுடைய ஆஹ் அன்பும் பாசமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு கும்பகோணம் மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த படத்துல வந்து லேயர்ஸ் லேயர்ஸா நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆஹ் அழகான ஒரு கிராமத்து காதல் கதை. அதே மாதிரி ஒன் சைட் லவ். ரொம்ப நாள் கழிச்சு என்னோட ஒப்பீனியன்ல ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒன் சைட் லவ் ஸ்டோரி. ஒரு காதலன் அவன் காதலை எப்படி சொல்ல வந்து தவிக்கிறான், அவனுக்குள்ளேயே வச்சுக்கிறான்றது ரேர் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இந்த படத்துல காமிச்சிருக்கோம். அதே மாதிரி நிறைய அஹ், சமூகத்துக்கு இம்பார்ட்டண்டான விஷயங்கள், சோஷியல் டிஸ்கிரிமினேஷனை பத்தியும் சில விஷயங்கள் வரும். அதை எப்படி தவிர் தவிர்க்கிறது அப்படின்றத பத்தியும் பேசியிருக்கோம். ஸோ கண்டிப்பா வந்து உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி கேமராமேன் பத்தி சொல்லி ஆகணும். டிஓபி அவர் சொன்னாரு, இந்த மாதிரி அஹ், நான் வாங்கின முதல் சம்பளம் இந்த படத்துக்கு தான் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாரு அண்ணன். இந்த படத்துக்கு சொன்னாரான்னு தெரியல, பட் அண்ணன் கையில தான் ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கினேன்னு சொன்னாரு. நானும் தான் வந்து முதல் சம்பளம் வாங்கியிருக்கேன் இந்த படத்துல. பட் இந்த படம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்திருக்கு. ஸோ அப்பப்போ அந்த ஆஹ், போட்ட அட்வான்ஸையும் பெட்ரோல் போடணும் கௌஷிக், ஆஹ் தப்பா எடுத்துக்காதீங்க கௌஷிக், நான் திரும்பி கொடுத்துறேன். அப்புறம் இங்க போனோம் கௌஷிக், அங்க போனோம் கௌஷிக்னு போட்டது எல்லாத்தையும் திரும்பி வாங்கிட்டாரு. இந்த படம் சக்சஸ் ஆனா மட்டும்தான் எனக்கு பேமெண்ட்னு சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பா ப்ளீஸ் எல்லாரும் படம் வந்து பாருங்க. பார்த்து அடுத்தடுத்து எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் சம்பளம் கிடைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ், நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் எடிட்டர் எடிட்டர் பத்தியும் சொல்லணும். இந்த படத்துல நிறைய சின்ன வயசு பசங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னையும் சேர்த்து எந்த சினிமா பின்பலமும் இல்லாத இளைஞர்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம்.
அது வந்து நான் ஒரு பெரிய விஷயமா பாக்குறேன். ஏன்னா நான் ஃபோர் இயர்ஸா, அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து நான் ட்ரை பண்ணிருக்கேன். அப்புறம் இப்போ வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் நல்ல பக்குவம் அடைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுல வந்து நான் நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பத்திலாம் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருக்குமே அது இருக்கும். ஸோ இந்த மேடை அமைச்சு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஸோ இதை நான் ஒரு பெரிய விஷயமா பாக்குறேன். Thank you so much. And நான் நிறைய பேரை thank பண்ண வேண்டியிருக்கு. ஸோ ஃபியூ மூமெண்ட்ஸ் எடுத்துக்கிறேன் நான். ஃபர்ஸ்ட்லி பேரண்ட்ஸ், thank you. அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணதுக்கு. அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, பட் இங்கே வந்திருக்காரு. Thank you so much. Director Alex Pandian sir, thank you. Producer and co producer Prabhakar sir and Karthik Veerappan sir, thank you so much. ஏன்னா நல்ல ப்ரொடியூசர்கள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா சினிமாவோட நிலைமை வந்து சின்ன படங்களுக்கு, அதாவது சின்ன படங்கள்ன்ற சென்ஸ்ல லோ பட்ஜெட் படங்களுக்கும் பெருசா பின்புலம் இல்லாத ஸ்டார் காஸ்ட் இல்லாத படங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்ற மாதிரியான நிலைமை இங்க இருக்கு. அதை நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன், அதனால சொல்றேன். ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களை மாதிரி யங் டேலண்ட்ஸை ப்ரொமோட் பண்றதுக்கு. So thank you so much sir. ஏன்னா நிறைய நேரத்துல நான் வந்து இந்த அவங்க பார்க்கும்போது, இது நான் காமெடிக்கு தான் சொல்றேன், நீங்க சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். இந்த வடிவேல் படத்துல வந்து ஒரு ஆட்டோக்காரர் வருவார்ல, எங்க ஃபேஸ் கட்டை பார்த்தாலே தெரியக்கூடாதா நாங்க தருவோமா தரமாட்டோமான்னு, அந்த மாதிரி ஒரு நிலைமையில வச்சு அவங்கள பயமுறுத்தி கூட நிறைய சினிமா வரும்போது வேண்டாம் சார், இதுல பணம் போடாதீங்க, வேற ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு சஜஷன்ஸ் வந்த போது கூட எங்களை மாதிரி யங் டேலண்ட்ஸை ப்ரொமோட் பண்றதுக்கு முன் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Prabhakar sir and Karthik Veerappan sir. அப்புறம் my co star Pratibha, அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். நான் வந்து அவங்களோட எந்த ஒர்க்கும் நான் பார்த்தது கிடையாது. நான் சோஷியல் மீடியால ரொம்ப ஆக்டிவ் கிடையாது, மீடியா ட்ரெண்டும் கிடையாது. பட் கொஞ்சம் பக்குவம் அடைஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா இருந்துச்சு அவங்களோட ஒர்க் பண்றதுக்கு, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. எந்த இடத்துலையுமே வந்து நான் எனக்கு நர்வஸாவோ இல்லை ஒரு அன்கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷனோ வந்து எனக்கு வரவே இல்லை. ஸோ ஒரு ஃப்ரெண்டோட டிராவல் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. So thank you so much Pradeepa. Singam Puli sir, Kanja Karuppu sir, Arul sir and T S R sir, all cast and crew members, Vinod sir, Prahad D O P, editor Lokesh. Lokesh உங்களை பத்தி சொல்ல மறந்துட்டேன். லோகேஷ் வந்து பாத்தீங்கன்னா is a brilliant editor. ஏன்னா ஒரு படம் வந்து எடிட்டிங் டேபிள்ல தான் அசெம்பிள் ஆகும்னு சொல்லுவாரு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இந்த படத்துலயும் வந்து நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு நிறைய சில பிரச்சனைகள்லாம் வந்தது, ப்ரொடக்ஷன் சில ஸ்ட்ரகிள்ஸ் வந்து லொகேஷன் கிடைக்காம நாங்க நினைச்ச ஷார்ட்ஸ் வந்து சில நேரங்கள்ல எடுக்க முடியாம போன கூட எங்க இருந்து ஒரு ஷார்ட் எடுத்தாருன்னே தெரியல. அப்புறம் உண்மையிலே நம்ம படத்துல இருக்கிற ஷார்ட் தான் வச்சிங்களா இல்ல எனக்கு தெரியல. ஆனா ஷார்ட்டை இந்த ஷார்ட்டை நம்ம எடுத்த மாதிரி ஞாபகம் இல்லையேன்னு இருக்கோம். ஆனா கரெக்டா அதை வந்து அசம்பிள் பண்ணி சீக்வன்சஸா படத்தை கொண்டு வந்திருக்காரு. So very talented young editor Lokesh, thank you so much.
அதுக்கப்புறம் Nikhil sir and team, N R R sir, N R R sir, N R Raghunandan sir, thank you so much. You been a pillar of strength. நீங்க தான் ஆக்சுவலாக எங்க படத்துக்கு ஒரு பெரிய பில்லர் ஆஃப் சப்போர்ட்னு சொல்லணும். ஏன்னா நீங்க இந்த படத்துல பாத்தீங்களா, பார்த்ததும் பிடிச்சு போச்சு ஒண்ணு, அது எதுவுமே இல்லைங்க. நடிக்கும் போது ஒண்ணுமே கிடையாது, பாட்டு எதுவுமே கிடையாது, வெறும் வந்து இமேஜினேஷன்லேயே பண்ணதுதான் இது எல்லாமே. ஸோ அங்க வந்து எங்க மைண்ட்லயே நாங்க ரீ ரெக்கார்டிங் போட்டு ஆக்ஷன்லாம் பண்ணி சார் எடுத்துன்னு போய் கொடுத்தோம். அவர் வந்து கரெக்டா எங்களுக்கு ஏத்த மாதிரியே, இன்ஃபேக்ட் நாங்க எதிர்பார்க்கறத விட பயங்கரமா எங்களுக்கு மியூசிக் போட்டு கொடுத்துருக்காரு. யூஸ்வலா இந்த மாதிரியான ரிஸ்க் வந்து ரொம்ப சில பேர் தான் எடுப்பாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். So thank you, thank you so much sir, always been supportive. And actor Sibi brother and Vishnu brother, thank you so much for coming. எனக்கு பழக்கம் கிடையாது, இங்கே தான் நான் பழகுனேன். ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. அதே மாதிரி கூப்பிட்டதுக்காக வந்ததுக்கு நன்றி. Thank you for your motivational words. Director Vijay Sri sir, thank you so much. Director Michael K Raja sir, director S R Prabhakaran sir, வந்திருக்கும் அனைத்து நண்பர்கள், அப்புறம் S B I school friends and S O L college friends, thank you. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருந்தது அவங்க தான். எனக்கு சினிமா ஆசை இருந்ததே தவிர தைரியம் இல்லை. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நவம்பர் செவன்த் வந்து படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா எல்லாம் வந்து தியேட்டர்ல பாருங்க. சார், அப்படி எல்லாரும் வந்து தியேட்டர்ல பார்த்து படம் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா ப்ளீஸ் அந்த பேமெண்ட் போட்டுருங்க சார். Thank you.